விவசாயத்திற்காக வெட்டப்பட்ட கிணற்று நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்தாமல் கடந்த முப்பது ஆண்டுகளாக கிராம மக்களுக்கு இலவசமாக வழங்கி வருகிறார் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி ஒருவர். குடிநீர் தட்டுப்பாடு இருக்கும் இந்த கோடை காலத்திலும் பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கி வரும் அதிசய கிணறு குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள அரசமலை கிராமத்தைச் சேர்ந்தவர் சின்னையா. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அரசமலையிலிருந்து நெய்வேலி செல்லும் சாலையில் உள்ள தனக்கு சொந்தமான நிலத்தில் கிணறு ஒன்றை வெட்டியுள்ளார். அந்த கிணற்றில் குடிப்பதற்கு ஏற்றது போல் நல்ல தண்ணீர் கிடைத்ததால் அக்கிராம மக்கள் அந்த கிணற்று நீரை எடுத்து குடிநீருக்காக பயன்படுத்த ஆரம்பித்துள்ளனர். இதனை கண்ட விவசாயி சின்னையா தன்னுடைய வயலுக்கு மாற்று நீரை தேடிக்கொள்ளலாம் என கருதி கிணற்றை கிராம மக்களின் குடிநீர் பயன்பாட்டுக்காகவே கொடுத்துவிட்டார். தன்னுடைய வயலில் வேறு கிணறு மூலம் விவசாயம் செய்து வந்தாலும் தண்ணீர் அதிகம் தேவைப்படாத முந்திரி போன்ற காட்டுப்பயிர்களையும் விளைவிக்கின்றார் சின்னையா. சுமார் இருபது ஆண்டுகளாக கட்டைகள் எதுவும் கட்டாத வெறும் கிணறாக மட்டும் இருந்த அந்த கிணற்றை சுற்றி பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தடுப்பு ஏற்படுத்தி மக்கள் கிணற்றில் இறங்கி தண்ணீர் எடுப்பதற்கு வசதியாக படிக்கட்டையும் அமைத்து கொடுத்துள்ளார் சின்னையா. கோடை காலத்திலும் சுமார் ஏழு அடி நிலத்தடி நீர்மட்டத்தில் இந்த கிணற்றில் தண்ணீர் கிடைக்கிறது. அரசமலை மட்டுமல்லாது அருகில் உள்ள நெருஞ்சிக்குடி, நல்லூர், ஆத்தங்காடு, வையாபுரி, சாத்தனூர், மொங்காம்பட்டி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்களின் குடிநீர் ஆதாரமாகவே விளங்கி வருகிறது இந்த கிணறு.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வெட்டின வெட்டின கிணறு. இந்த கிணறு வந்து விவசாயம் பண்ணுறதுக்காண்டி வெட்டினாங்க. அதில் வந்துட்டு எல்லா மக்களும் வந்து தண்ணி குடித்து டெஸ்ட் பார்த்ததுல நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றியுள்ள கிராம மக்கள்லாம் தண்ணி மொண்டு அள்ளி குடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு எல்லாமே அவரும் வந்துட்டு விவசாயத்துக்கு வேணாம், அவங்க மக்கள் அள்ளி சாப்பிடட்டும், தண்ணி எடுத்து சாப்பிடட்டும் அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. ஆமாம், அது பைப் லைனை விட்டுருக்கு. அதில் தண்ணியெல்லாம் வந்துட்டு உப்பு கசக்கிறனால அவங்க க கிராமத்தில் வந்துட்டு இப்போ இந்த கிணத்துல வந்து எடுத்து சா தண்ணி சாப்பிட்றதுக்கு விருப்பப்பட்டு எடுத்து சாப்பிட்டுட்ருக்காங்க.
இந்த கிணறு நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்குது. இந்த கிணத்துல தான் நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து வந்து தண்ணி குடிக்கிறது, ஊர் ஆளுங்க சமைக்கிறதுக்கு எல்லாருக்குமே இந்த இந்த கிணத்துலேருந்து தான் தண்ணி எடுக்க தண்ணி எடுக்கிறோம். இங்கே தண்ணி எடுக்கிறனால அவங்களே இந்த தண்ணி டேஸ்ட்னால அந்த கிணத்தோட ஓனரே இதை வந்து ஊர் ஆளுகளுக்கே விட்டுட்டாங்க.
பொதுவாக கிராமங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் வீடுகளுக்கு அரசு தண்ணீர் வழங்கி வந்தாலும் அந்த தண்ணீரை கொண்டு குடிக்கவும் சமைப்பதற்கும் உப்புத்தன்மை கொண்டதாக இருப்பதால் இந்த கிணற்று நீரோ மிகவும் இனிப்புத்தன்மை கொண்டதாகவும் சமைப்பதற்கு ஏதுவானதாகவும் இருப்பதால் கிராம மக்கள் சில கிலோமீட்டர் தூரம் வந்து இந்த தண்ணீரை ஆர்வத்தோடு எடுத்து செல்வதாக கூறுகிறார் நெருஞ்சிக்குடி கிராமத்தைச் சேர்ந்த அழகம்மாள்.
அந்த தண்ணி வந்து நல்லா இருக்குது. தண்ணி எல்லோரும் ஊர் மக்கள் பூரா வந்து தண்ணி குடிக்குதுக, தூக்கிட்டு போகுதுக. நல்லூர், எரிஞ்சிக்குடி, வெள்ளக்குடி, காரையூர், அரசமலை எல்லாரும் வந்து தண்ணி தூக்கி குடிக்கிறாங்க. நெய்வேலி எல்லாரும் தண்ணி தூக்கி குடிக்கிறாங்க. நல்லா இருக்குது தண்ணி, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக இருக்குது.
அரசமலை ஊராட்சியில் இந்த மாதிரி குடி தண்ணி கேணி ஒன்று இருக்குது. இதுதான் வந்து ஒரு அஞ்சாறு ஊருக்கு குடி தண்ணி ஆதாரம் ஆதாரமாக இருக்குது. பாருங்கள், தண்ணி நல்லா சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். வேடை நாள் வந்துட்டாவே மேக்ஸிமம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இங்கே தான் தூக்குற மாதிரி இருக்குது.
நீரின்றி அமையாது உலகு என்கின்றான் வள்ளுவன். தண்ணீர் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் அடிப்படை தேவையான ஒன்றாக இருக்கிறது. கிராமங்களில் கோடை காலங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு பொதுவாகவே இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட காலத்திலும் கூட தண்ணீர் நிரம்பி கிடக்கும் விவசாயி சின்னையாவின் கிணறு. விவசாயி சின்னையாவின் எண்ணம் போல் காலமெல்லாம் பலரின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதே பலரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.